ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நாம் வீடே மணக்கிற விருதுநகர் சிக்கன் கிரேவியும் மதுரை முட்டை கலக்கியும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் 4 பெரிய பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். எல்லாம் கட் பண்ணி ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு 6-7 பெரிய பூண்டு பல் எடுத்திருக்கேன். 2 இன்ச் அளவு இஞ்சி எடுத்திருக்கேன். அதுவும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கொத்து அளவு கருவேப்பிலை, ஒரு கை நிறைய கொத்தமல்லி, ஒரு 10 முழு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். எல்லாம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நான் ஒரு அரை கிலோ சிக்கனுக்கான அளவு. ஒரு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. ஒரு 7-8 லவங்கம் போட்டுட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கோங்க. நான் அதை இப்போ போடலை, நீங்கள் கருவேப்பிலை சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா கலந்துடுங்க. கலந்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் பண்ணுங்கள். 2 நிமிஷம் கழித்து லைட்டாக எண்ணெய் விட்ட மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் நல்லா அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு திருப்பி அதே மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு 6-7 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சிக்கன் எல்லாம் நல்லா குக் ஆகிடும். குக் ஆகிட்டு நமக்கு சூப்பரான ஒரு viruthuunagar chicken gravy கிடச்சிரும். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இது வந்து சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இதை தோசைக்காக பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கும் டைம் ரொம்ப எடுக்காது, குயிக்காக முடிஞ்சிடும். அடுத்து மதுரை முட்டை kalakki எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒவ்வொரு தடவையும் செய்யும்போது எனக்கு சரியாகவே வராது. என்னோடய பெரிய பையன் தான் இதை விரும்பி சாப்பிடுவான். அவனுக்காக பண்ணுவேன் நான். ஒரு தடவை கூட எனக்கு சரியாகவே வராது. நான் எப்போல்லாம் முட்டை kalakki போடுறேனோ அது kalakki போடும்போதெல்லாம் இது எனக்கு ஆம்லேட்டாக தான் கிடைக்கும். என்னம்மா நீங்கள் இவ்வளோ வேலை பண்ணுறீங்க, ஆனால் ஒரே ஒரு முட்டை kalakki போட தெரியலையேன்னு என்னை ஒரு ஒரு தடவையும் அசிங்கப்படுத்துவான். இப்போ தான் ஓரளவுக்கு வருது எனக்கு. என்னங்க பண்ணுறது, நான் போடுவேன், அது போடும்போது எனக்கு அது ஆம்லேட்டாக வந்துடும். எனக்கு எப்படி தான் அது பக்குவமே தெரியாமலே இருந்தது. போட்ட உடனே எப்படி எடுத்தாலும் ஒன்று ஃபுல்லாக வேகாமல் இருக்கும், இல்லைன்னா நல்லா வெந்து வந்துடும். ஒரு முட்டை எடுத்து அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ நான் பண்ண கிரேவிலேருந்து ஒரு ஸ்பூன் கிரேவி அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா கலந்துட்டேன். கலந்துட்டு தோசைக்கல்லில் ஊற்றி இப்போ எடுத்திருக்கேன். இப்போ ஓரளவுக்கு ஓகேவாக வந்தது. முன்னாடியெல்லாம் எனக்கு நல்லாவே வரவே வராது. முட்டை kalakki செய்ய சொன்னாலே எனக்கு கொஞ்சம் கடுப்பாகவே இருக்கும். இப்போ தான் ஓரளவுக்கு சுமாராக எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் பண்ணியிருக்கேன் நான். இந்த முட்டை kalakki கரெக்டாக வந்திருக்கான்றதை சொல்லுங்கள். என்னோடய சேனல் இதே மாதிரி நிறைய நல்ல நல்ல ரெசிபிஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதில் வந்து லன்ச் பாக்ஸ் போட்டிருக்கேன், ஸ்நாக்ஸ் போட்டிருக்கேன், டிஃபன் போட்டிருக்கேன், பிரேக்ஃபாஸ்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் என்னோடய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.